அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, மார்க்க கல்வியில மக்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் தாவா பணியிலே ஈடுபட்டவர்களுக்கும் ஊக்குவிக்கும் வகையில் பரிசுகள் வழங்கி ஒரு சேவை செய்து வருகிறார். இந்த நிகழ்ச்சியில கொள்கையில உறுதியாக நிலைத்திருப்போம் என்ற தலைப்பு எனக்கு தந்திருக்கிறார்கள். பொதுவாக உலகத்தில் எந்த ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கொண்டாலும் அது உறுதியாக சிறந்ததாக இருக்கிறதா என்று பார்த்து தான் நம்ம தேர்வு செய்வோம். ஒரு பொருளை வாங்குவதாக இருந்தால் அது தரமாக இருக்கிறதா, ஒரு ஆடை எடுப்பதாக இருந்தால் இது சாயம் போகாமல் இருக்குமா, ரொம்ப நாளைக்கு உழைக்குமா, பார்க்க நல்லா இருக்குமா, இதையெல்லாம் பார்த்து தான் என்ன செய்கிறோம், ஒரு ஆடையை தேர்வு செய்கிறோம். ஒரு காய்கறி வாங்குவதாக இருந்தால் கூட அது பூச்சி இல்லாமல் இருக்கிறதா, அழுகாமல் இருக்கிறதா, வண்டு இல்லாமல் இருக்கிறதா, வாடி போகாமல் இருக்கிறதா, இப்படியெல்லாம் பார்த்து பார்த்தா என்ன செய்கிறோம், வாங்குகிறோம். அப்போ உலகத்தில் எந்த ஒரு பொருளை வாங்குவதாக இருந்தாலும் கண்ணை மூடிக்கொண்டு ஏனோ தானோ என்று வாங்குறது கிடையாது. நம்ம வாங்குற சாமான் அதுக்கு ஏற்றவாறு தரத்தில் தகுதியில் இருக்கிறதா என்று பார்த்து தான் நம்ம தேர்வு செய்கிறோம். ஆனால் மார்க்க விஷயத்தில் மாத்திரம் அந்த தகுதியையும் தரத்தையும் பார்த்து நம்ம தேர்வு செய்வது கிடையாது. ஏனோ தானோ என்று தான் மார்க்கத்தை எடுத்துக்கொள்கிறோம். தவறான ஒரு பொருளை கொண்டு வந்து உங்கள்கிட்ட தந்தால் வாங்க மாட்டீர்கள், தவறான மார்க்கத்தை தந்தால் வாங்கிக் கொள்கிறீர்கள். மார்க்கம்ங்கிற பேர்ல பொய்களை சொன்னாலும் நம்புறீங்க, மார்க்கம் என்கிற பேர்ல அனாச்சாரங்களை உண்டாக்கி சொன்னாலும் அதையும் ஏற்றுக்கொள்றோம். இப்போ மார்க்க விஷயத்துல தான் நம்ம கூடுதலாக கவனமாக இருக்கணும். உலக விஷயத்துல நம்ம ஏமாந்து போயிட்டால் கூட அதை பிறகு திருத்தி கொண்டு வேற ஒரு ஏற்பாடை செஞ்சுக்கிறலாம்.
இன்னைக்கு அழுகுன கத்திரிக்காய் வாங்கினா நாளைக்கு அதை வாங்காம வேற கத்திரிக்காய் வாங்கிக்கிறலாம். அந்த ஒரு நாளைக்கு ஒரு நஷ்டம் ஏற்படும். அப்போ உலகத்தில் நம்ம தேர்வு செய்கிற தேர்வு சரியா இல்லாவிட்டால் பெரிய அளவில் நமக்கு பாதிப்பு ஏற்படாது. பிறகு திருத்தி கொள்ளவும் முடியும். ஒரு பொருளை வீடு கட்டுறோம்னு சொன்னால், தப்பா வீடு கட்டிட்டோம் என்று சொன்னால் அது தெரிந்த பிறகு மாற்றி வேற மாதிரி கட்டிக்கலாம். ஆனால் இந்த மறுமை சம்பந்தப்பட்ட தேர்வுல தப்பு செஞ்சிட்டோம்னு சொன்னால் அது அங்கதான் தெரியும், திருத்திக்கிறது சான்ஸ் கிடையாது. தவறான ஒன்றை தேர்ந்தெடுத்து விட்டோம் என்று சொன்னால் நம்ம தவறானதான் தேர்ந்தெடுத்தோம் என்று அல்லாஹ் தீர்ப்பளித்த பிறகு, யா அல்லாஹ் நான் போய் திருந்தி நல்ல சிறப்போடு நான் வர்றேன் என்று சொன்னால் அல்லாஹ் ஏற்றுக்குருவானா? ஏற்றுக்கிற மாட்டான். அப்படி மனசை கேட்கவும் செய்வானா, என்னை வந்து அனுப்பி வை, அசத்தக்க வக்குமின சாலிஹீன், நான் போய் நல்ல தான தர்மங்கள்லாம் செஞ்சு நல்ல மனுஷன் ஆகிட்டு வர்றேன், இன்னொரு என்னை அனுப்பி வைன்னு மனுஷன் கேட்பான். அது நடக்காதுங்கிறான் அல்லாஹ். அப்ப எதுல கவனமா இருக்கணும்? உலக விஷயத்தை தேர்வு செய்வதில் கொஞ்சம் கவனமற்று இருந்தாலும் அதனால் ஏற்படுகிற பாதிப்பு சின்ன பாதிப்பு, அதை திருத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு பாதிப்பு. ஆனால் மார்க்க சம்பந்தமாக நம்ம தவறானதை தேர்வு செய்தோம் என்று சொன்னால் அது பெரிய பாதிப்பாயிரும். பாரதூரமா நரகத்தில் எல்லாம் போட்டான்னு சொன்னா அது தாங்கிக்கிற இலமா நமக்கு? அவன் கொடுக்கிற தண்டனையும் கடுமையாக இருக்கும், திருத்தி கொள்வதற்கு வாய்ப்பும் கிடையாது. அதனால் அந்த மார்க்க விஷயத்தில் நாம் என்ன செய்யணும்னா தெளிவாக சரியானதை தேர்ந்தெடுக்க வேண்டும். சரியானதை தேர்ந்தெடுக்கிறதுனா எப்படி என்று கேட்டால், அல்லாஹ்வுடைய ரசூல்லாட்ட ஒருத்தர் வந்து கேட்கிறார், எனக்கு ஒரு அறிவுரை சொல்லுங்க, ரத்தின சுருக்கமாக அறிவுரை சொல்லுங்க, சின்ன அறிவுரையா சொல்லுங்க, அதுல எல்லாமே அடங்கி இருக்கணும். சின்ன அறிவுரையில எல்லாம் அடங்கி இருக்குமா? அடங்கி இருக்காது. ஆனா அவர் கேட்கிறார், சின்ன அறிவுரையா தான் இருக்கணும், அதுல எல்லாமே அடங்கி இருக்கணும், அந்த மாதிரி ஒரு அறிவுரை சொல்லுங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் பொழுது, குல் ஆமன்து பில்லா, ஆமன்து பில்லா என்று சொல்லு, அல்லாஹ்வை நம்பினேன் என்று சொல்லு. சொல்லிவிட்டு சும்மஸ்தகிம், அதில் உறுதியாக நில்லு. ஆமன்து பில்லா என்று சொல்லு, அதுல உறுதியா நில்லு. அப்ப உறுதியா தரமானதா இருக்கணும். ஆமன்து பில்லான்னு சொல்லுவது அறகுறையான ஒரு பலவீனமான நம்பிக்கை இருந்துடக்கூடாது. சும்மா இஸ்தகிம், அதுல நீ ஒரு உறுதியாக நில்லு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த உறுதியாக நிற்கிறது தான் அல்லாஹ் விரும்புறான். சும்மா ஆமன்து பில்லான்னு சொல்வது அல்லாஹ் விரும்பல. அல்லாஹ்வை நம்புறேன்னு சொன்னா நெசமா நம்பணும், உறுதியா நம்பணும், அதில் கடுகளவு சந்தேகம் இல்லாத அளவுக்கு நம்பணும், ஆட்டம் காணாத அளவுக்கு அந்த நம்பிக்கை இருக்கணும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
இதே விஷயத்தை அல்லாஹ்வும் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹ், யார் எங்களுடைய இறைவன் அல்லாஹ் என்று சொன்னார்களோ, சும்மஸ்தகாமு, பிறகு உறுதியாக நின்றார்களோ, சொல்வதை மட்டும் நிறுத்திக் கொள்ளாம என்ன செய்யறாங்க, சும்மஸ்தகாமு, பிறகு உறுதியாக நிற்கிறார்களோ, அவர்களை பற்றி அவர்களுக்கு என்ன கிடைக்கும் என்பதை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அப்படி நடக்கக்கூடியவங்கள்ட்ட யாரிடத்துல அல்லாஹ் தான் இறைவன் என்று சொல்லணும். சொல்லிட்டு அதுல உறுதியாக அசைக்க முடியாத உறுதியோடு நிக்கணும். அப்படி நின்றால் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, மலக்குமார்கள் வானவர்கள் அவங்கள்ட்ட வருவார்கள். வானவருடைய வருகை முடிந்து விட்டதாக நம்ம நினைக்கிறோம். இப்போ வருவார்கள், நாளைக்கும் வருவார்கள், கியாம நாள் வரைக்கும் வருவார்கள், நம்மிடத்தில் வருவார்கள், உங்களிடத்தில் வருவார்கள், நமக்கு தெரியாதானா. மலக்குமார்கள் நம்மிடத்தில் இறங்கி அல்லா தகாபு, அஞ்சாதீர்கள், வலா தஹசனு, கவலைப்படாதீர்கள், வ அப்ஷிரு பில் ஜன்னா, சொர்க்கம் இருக்கிறது என்ற நற்செய்தியை பெற்றுக்கொள்ளுங்கள், அல்லத்தி குன்தும் தூஅதும், நீங்கள் வாக்களிக்கப்பட்டிருக்கிறீர்களே அந்த சொர்க்கம் உங்களுக்கு இருக்கிறது என்பதை இப்போதே செய்தியை நற்செய்தி பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு மலக்குமார்கள் நம்மகிட்ட சொல்லுவாங்க. எப்ப சொல்லுவாங்க? ரப்புன் அல்லாஹ் என்று எங்கள் இறைவன் அல்லாஹ் தான் என்று சொல்லிவிட்டு அதுல நம்ம உறுதியா இருந்தோம்னு சொன்னா மலக்குமார் வந்துடுறாங்க. உறுதியா இருந்தால் என்ன செய்வாங்க? மலக்குமார்கள் வந்து பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க என்று சொல்வார்கள். உங்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது என்று நற்செய்தியும் சொல்வார்கள். அப்ப இந்த ரெண்டு தன்மை நமக்கு தன்னால வந்துடும். அப்ப நம்மள்ட்ட உறுதியாக நம்புறோமா என்பதற்கு இதுதான் ஒரு அளவுகோல். மலக்குமார்கள் வந்து பயப்படாதீங்கன்னு உங்கள்கிட்ட சொன்னாங்கன்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு பயம் வராதுன்னு அர்த்தம். மலக்குமார்கள் வந்து கவலைப்படாதீங்கன்னு சொல்லுவாங்கன்னா என்ன அர்த்தம்? கவலை வராது உங்களுக்கு. இப்ப நம்ம இந்த உலகத்துல எதுக்கு எடுத்தாலும் பயப்படுறோம், எதுக்கு எடுத்தாலும் கவலைப்படுறோம். ஒரு சின்ன இழப்பை நம்மால் தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. ஒரு நோய் வந்தால் தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. ஒரு பொருளாதார கஷ்ட நஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அதை நமக்கு பொறுத்து கொள்ள இயலலை, கவலைப்படுறோம். அப்ப கவலைப்படுறோம், அஞ்சுகிறோம் என்று சொன்னால் எதிரிகள் ஏதாவது மிரட்டல் விட்டா பயப்படுறோம், அடிச்சிருவானோ உதைச்சிருவானோ பிடிச்சிருவானோன்னு பயப்படுகிறோம். அப்ப பயமும் கவலையுமாக நம்ம வாழ்றோம் என்று சொன்னால் நம்மகிட்ட மலக்குமார்கள் சொல்லலன்னு அர்த்தம். என்ன சொல்லல? நீங்க பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க என்று வானவர்கள் வந்து நம்ம இடத்துல சொல்லவில்லை. ஏன் சொல்லல? நம்மகிட்ட உறுதி இல்லைன்னு அர்த்தம். எவனுக்கும் பயப்பட மாட்டேன்னு யார் நிற்கிறார்களோ, எதற்கும் கவலைப்பட மாட்டேன் என்கிற நிலையில யார் இருக்கிறார்களோ அவங்க தான் அல்லாஹ் தான் என்று சொல்லிவிட்டு உறுதியா நின்றவர்கள். உறுதியா நின்றா பயம் வராதுங்க. உறுதி மட்டும் இருந்துச்சுன்னு சொன்னா என்ன நடந்தாலும் கவலை வராது. அதுக்கு தானே மனுஷன் உலகத்துல வாழ்றான். கவலை இல்லாத மனுஷனா இருக்கத்தான் ஆசைப்படுறோம். கவலை தரக்கூடிய சம்பவங்கள் நடக்கும், ஆனா கவலை வராது. ரொம்ப துன்பங்கள் வராம கஷ்டங்கள் வராம யாரும் இருக்க மாட்டார்கள். அதெல்லாம் வந்தாலும் கவலை இல்லாம இருக்கணும்.
அதே மாதிரி நமக்கு அச்சுறுத்தல், பயமுறுத்துதல் இல்லாம இருக்காது, இருக்கும். இருந்தாலும் பயப்படாமல் இருக்கணும். அப்ப அச்சுறுத்தும் நிகழ்வுகள் வந்தாலும் அஞ்சாமல் இருக்க வேண்டும். நம்மளை கவலையில் ஆழ்த்தக்கூடிய விஷயங்கள் நிகழ்ந்தாலும் கவலைப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் அதுக்கு என்ன வேணும்? அல்லாஹ் தான் இறைவன் என்று சொல்ல வேண்டும், அதில் உறுதியாக நிற்க வேண்டும். எதுக்கும் பயம் வரக்கூடாது. நமக்கு வருது, நமக்கு அந்த உறுதியா நம்ம சொன்னோமா என்று இதை உரசி பார்க்குறதுதான். நம்ம உறுதியா தான் சொன்னோமா என்றால் எதுக்கெடுத்தாலும் நீங்க பயப்பட்டீங்கன்னா உறுதியா சொல்லலன்னு அர்த்தம். எதுக்கெடுத்தாலும் கவலைப்பட்டு தலையில அதை கை வச்சு உட்கார்ந்துட்டீங்கன்னா நீங்க இன்னும் உறுதியா நீங்க அதை சொல்லலை, அல்லாஹ் பேருக்கு சொல்றீங்களே தவிர நிஜமாக உள்ளத்தின் ஆழத்துல பதிய வைத்து நீங்கள் அதை சொல்லலை என்றுதான் இது அர்த்தம். அது மாத்திரம் இல்லாம அந்த வானவர்கள் சொல்லுவாங்களாம், அதை தொடர்ச்சி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நஹ்னு அவுலியாவுக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா. ஏன் பயப்பட வேணாங்கிறோம்னு கேட்டா, இந்த உலக வாழ்க்கையில நாங்க உங்களோடு இருக்கிறோம். மலக்குமார் சொல்லுவாங்க, அவங்க வந்து நம்மளோட இருக்க நமக்கு தெரியாது, ஆனா இருப்பாங்க. நஹ்னு அவுலியாவுக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆஹிரா, ஆகிரத்திலையும் உங்களோடு நாங்கள் உங்களுக்கு பாதுகாவலராக நிற்போம், இந்த துன்யாவுல என்ன செய்வோம், நாங்கள் பாதுகாவலராக இருப்போம் என்று மாணவர்கள் சொல்வார்களாம். அப்ப யார் வந்து கொள்கையில் உறுதியா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கவலை வராது, அச்சம் வராது. காரணம் என்னன்னு கேட்டா, மலக்குமார்கள் வந்து நாங்க நிக்கிறோம், உனக்கு என்னப்பா கவலை, என்ன செஞ்சிருவான் பார்ப்போம், ஏன் ஏதெல்லாம் அப்படி இருக்கணும், இவங்க என்ன செஞ்சாலும் எனக்கு பக்கபலமா அல்ல மலக்குகளை அனுப்பியிருக்கிறான், அவர் நமக்கு சப்போர்ட்டா இருப்பாரு. அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட மலக்குடைய சப்போர்ட் இருக்கும்போது எவனாலும் எதுவும் என்ன செய்ய இயலாது என்று அந்த நம்பிக்கை இருந்தா தான் நம்ம என்ன செய்யறோம், உறுதியாக அதை நம்பணும்னு அர்த்தம். இதுக்கு சில சம்பவங்களை எடுத்து பார்க்கலாம். இப்ப மூசா நபி அவர்கள் ஃபிரௌனிடத்துல வந்து மார்க்கத்தை சொல்றாங்க. அவன் என்ன சொல்றான், நான் தான் கடவுளுங்கிறான். மூசா நபி வந்து உன்னையும் படைச்ச ஒரு கடவுள் இருக்கிறான் என்று அவர் சொல்றார். இதுதான் அங்க அவங்களுக்குள்ள பிரச்சனை. அவன் ஏத்துக்கிற மாட்டேங்கிறான். அப்ப இவர் அந்த இவர் கடவுள் இல்லைங்கிறத பிரச்சாரம் பண்றார். ஒரு கட்டத்துக்கு மேல துன்பங்களை சந்திச்சு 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 ஒரு கட்டத்துக்கு மேல என்ன செய்யறான்னு கேட்டா, இந்த மூசாவையும் அவருடைய ஆட்களையும் காலி பண்ணிடுவோம், இவர்கள் இங்கே இருந்து கொண்டு நம்ம ஆட்சிக்கு எதிராக மக்களை எல்லாம் உசுப்பி விடுகிறார்கள், புரட்சிக்கு அந்த மக்களை எல்லாம் தூண்டுகிறார்கள், அதனால இவங்களை காலி பண்ணணும். மூசாவையும் மூசாவை நம்பின ஏழை மக்கள் இருப்பாங்கல்ல, அவங்களையும் காலி பண்ணணும்னு பிறகு முடிவு பண்றான். முடிவு பண்ண உடனே இது மூசா நபிக்கு தெரிஞ்சிருது. தெரிஞ்சவங்க என்ன செய்யறாங்கன்னா, நம்மளை எல்லாம் கொல்வதற்கு பிளான் பண்ணிட்டாண்ட உடனே ஊரை விட்டு ஓடுறாங்க.
அவங்க மட்டும் உடல் எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு யாரெல்லாம் மூசா நபியை ஏத்துக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் அழைத்து கொண்டு என்ன செய்யறாங்க, ஓடுறாங்க, ஊரை விட்டு ஓடுறாங்க. அப்போ இரவோடு இரவாக போறாங்க. விடிஞ்சு பார்த்தா யாரையும் காணோம். பிறவன் வந்து விடிஞ்சவன பார்க்கறான், ஒருத்தரையும் காணோம், எல்லாம் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க, வீடு வாசல்லாம் காலியாக கிடக்குது, ஒரு நடமாட்டத்தையும் காணாம, மூசாவுடைய ஆட்கள் யாரையும் யாரும் தென்படலையேன்னு சொல்லி அப்ப என்னன்னு விசாரிச்சா போயிட்டாங்க, ஓடிட்டு இருக்கிறாங்க, தப்பிச்சு ஊரை விட்டு ஓடுறாங்க அப்படின்னு ஒரு தகவல் கிடைத்த உடனே அவன் என்ன செய்யறான்னு கேட்டா ஒரு படைகள் எல்லாம் திரட்டிக்கிட்டு இருக்கிற எல்லாம் வாங்கன்னு சொல்லி அவங்கள விரட்டிக்கிட்டு வரான். மூசா நபியும் அவங்களுடைய உம்மத்தார்களும் ஓடுகிறார்கள், தப்பித்து ஓடுகிறார்கள். அவன் வந்து விரட்டி கொண்டு வருகிறான். ஓடுறவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அந்த கடல் போறாங்க, எங்க கடல் வருது, மூசா நபி போறாங்கல்ல, அந்த கடலை சுத்தி உள்ள பகுதி தான் எகிப்துங்கிறது. அதனால கடலை தான் வரும். அப்ப அதை பத்தி எதிர்பார்க்க ஓடிட்டாங்க. போனா முன்னாடி கடல், கடல்ல இறங்கி ஓட முடியுமா? ஓட முடியாது. பின்னாடி விரட்டி நெருங்கி வர்றான். அவன் நெருங்கி வந்துகிட்டே இருக்கிறான். அப்ப ரிவர்ஸ்லையும் போக முடியாது. செஞ்சாங்க நெசம் தானே, வசமா மாட்டிக்கொண்டோம். இங்கிட்டு பார்க்க கடல்ல மாட்டிக்கிட்டோம், அங்கு பார்க்க அவனுடைய எதிரிட்ட மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி செய்யறாங்க. மூசா நபிட்ட வந்து மக்கள் சொல்றாங்க. அப்ப யா மூசா இன்னால முதிருக்கும். அப்ப இது பயப்பட வேண்டிய ஒரு இடம், அஞ்சு நடுங்க வேண்டிய ஒரு இடம். இப்படி இருந்தா முடிஞ்சு போச்சுல, வெளவெளத்து போயிருவோம்ல. இந்த மாதிரி இருந்தா இப்படியும் போக முடியாது, அப்படியும் போக முடியாது. கம்ப்ளீட்டா நம்ம கதை க்ளோஸ், கம்ப்ளீட்டா காலி பண்ணிடுவான், கொன்று வெட்டி துண்டாக்கிடுவான், கழுமரத்துல ஏற்றுவான், கை காலை வெட்டுவான், என்ன வேணாலும் செய்வான். அவன்கிட்ட மாட்டினோம்னு சொன்னான் உள்ளக்க விழுந்தால் அதோட சரி, மீனுக்கு இரையாயிருவோம், மூழ்கி செத்துருவோம் அப்படிங்கிற ஒரு நிலை வரும்போது எப்படிப்பட்ட அச்சம் இருக்குன்னு நடுங்கக்கூடிய ஒரு இடம். அப்ப மூசா நபிட்ட அவங்க என்ன செய்யறாங்கன்னா, யா மூசா இன்னால முதற்கும், மூசாவே நம்ம மாட்டிக்கொண்டோம் அப்படின்னு மக்கள் சொல்லும் பொழுது மூசா நபி சொல்றாங்க, கல்லா, கிடையாது, இன்ன மாய் ரப்பி, என்னோடு என் இறைவன் இருக்கிறான். நீ மாட்டிக்கிட்டதை நினைக்கிறியா? நான் மட்டும் இல்லடா, என்னோட என் இறைவன் இருக்கிறான். சயஹ்தீன், அவன் எனக்கு ஒரு வழியை காட்டுவான். நீ நினைக்கிற மாட்டிக்கிட்டதை நினைக்கிற, ஏன்னு கேட்டா எதிரி பின்னாடி வந்துகிட்டு இருக்கிறான், முன்னாடி கடல் இருக்கிறது, மாட்டிக்கிட்டதா தான் தெரிகிறது, மனித பார்வையில மாட்டிக்கொள்ளத்தான் செய்யறோம். ஆனால் மூசா நபி என்ன செய்யறாருன்னு கேட்டா, உறுதியான நம்பிக்கை இருக்கிற ஆளுக்கு இந்த வார்த்தை வரணும். மாட்டிக்கிட்டோம்னு தெரிஞ்சா பயம் வராது. ஆனா அல்ல ஒருத்தன் இருக்கானா இல்லையா, என்ன மாட்டிக்கிட்ட, இவன் அருவாள் எடுத்து வெட்ட வந்துட்டா வெட்டிடுவானா? அதுக்கு மேல அல்ல இருக்கானா இல்லையா? நம்மளால அழிக்க நினைச்சு அழிச்சிருவானா? நம்மளெல்லாம் நாடு கடத்தி குடியுரிமை இல்லைன்னு விரட்ட நினைச்சு விரட்டிடுவானா? ஆனா எங்களோட அல்லா இருக்காண்டா அப்படி நம்பணுமா இல்லையா?
அவர் நம்புறார். என்ன சொல்றாரு? கல்லா இன்னமாய் ரப்பி சயஹதீன், கிடையாது, நம்ம மாட்டிக்கொள்ளவில்லை. மாட்டிக்கிட்ட நேரத்தில் சொல்றார், மாட்டிக்கலங்கிறார், மாட்டிக்கிட்டு தான் இருக்கார் அவரு. அந்த மாட்டிக்கொண்ட நேரத்தில் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, கிடையாது, இன்னமாய் ரப்பி சயஹதீன், என்னோடு என் இறைவன் இருக்கிறான், அவன் எனக்கு ஒரு பாதையை காட்டுவான். காட்டினானா இல்லையா? மூசாவே, உன் கையில் இருக்கிற கைத்தடியால் அந்த கடல்ல ஒரு அடி அடி. உடனே அடிச்சாரு, ரெண்டா பிளந்துச்சு, மலையை போன்று பிளந்தது. கடலுக்குள் பாதை, கடலுக்குள்ள அப்படி தண்ணீர் விலகி பாதை, அதுக்குள்ள போய் என்ன செய்யறாங்க, தப்பித்தவங்க அந்த பக்கம் கடக்குறாங்க. இவன் விரட்டிக்கிட்டு வர்றான், அவங்க கடந்தவன் இவன் உள்ள வர்றான், இவன் கம்ப்ளீட்டா மூழ்கடிப்பட்டு அழிச்சு நாசமாயிட்டான். அப்ப மலக்கு இருந்திருக்காங்களா? அவங்களோட வானவர்கள் இருந்திருக்காங்கன்னு தெரியுதா? இப்ப என்னதான் ஏறிட்டு வந்தாலும் அவங்க நாங்க உங்களோட இருக்கோம்னு சொல்லி இந்த வானவர்கள் இருக்க போய்த்தானே இந்த வேலையெல்லாம் நடத்தி காட்டியிருக்கிறான். அப்ப வந்து யார் உள்ளத்துல உறுதியாக நம்பினார்களோ அவங்களுக்கு பயம் வராது. பயம் வரக்கூடிய சம்பவங்கள் வரும், பயப்பட மாட்டாங்க. இதுக்கு மேல அல்லான்னு ஒருத்தன் இருக்கிறான்னு நம்புவாங்க. இதுக்கு பேர் தான் உறுதி. உறுதி என்று சொன்னா அது எதுக்கும் பயப்படக்கூடாது, கவலையப்படக்கூடாது அப்படிங்கிறத இந்த ஒரு சம்பவத்தில் தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரியான ஒரு சம்பவம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நடக்கிறது. அவங்களும் இதே மாதிரி தான் என்ன செய்யறாங்கன்னா பிரச்சாரம் பண்றாங்க, பலவிதமா துன்பப்படுத்துறாங்க. அவங்களுடைய தோழர்கள்லாம் பயந்துகிட்டு என்ன செய்யறாங்க, இந்த ஊர்ல இருந்தா இஸ்லாத்துல இருக்க முடியாது, இஸ்லாத்தை கடைப்பிடிக்க விட மாட்டாங்க, வேற எங்கிட்டாவது போயிருவோம் என்று சொல்லி கொஞ்சம் பேர் அபிசீனியாவுக்கு போயிட்டாங்க. அபசான்னு சொல்லக்கூடிய அபிசீனியாவுக்கு போயிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் சகாபாக்கள் மதீனாவுக்கு போயிட்டாங்க. எல்லா ரசூல்லாவும் கொஞ்சம் பேர் தான் ஊர்ல இருக்கிறாங்க, எல்லாம் அவங்க ஊரை விட்டு போயிட்டாங்க. எதுக்காக போறாங்க? இந்த ஊர்ல இருந்துகிட்டு இஸ்லாத்தை கடை சொல்ல விட மாட்டேங்கிறான், முஸ்லீம்னு காட்டிக்கிற விட மாட்டேங்கிறான், கல்லு மண்ணை வணங்க சொல்றான், இதுல இருந்தா நமக்கு சரி வராதுன்னு போயிட்டாங்க. ஊர் வாசல்லாம் விட்டு போயிட்டாங்க. கடைசி என்ன பண்ணாங்கன்னா, இவர் வந்து இவரை உசுரோட விட்டா தானே பிரச்சனை, இதோட முகமதை போச்சிருவோம் என்று பிளான் பண்ணி அவங்களையும் கொல்வதற்கு பிளான் பண்றாங்க. ரசூல்லா என்ன செய்யறாங்க, ஆளை கொன்றுவோம்னு முடிவு எடுக்கிறாங்க. முடிவு எடுத்தவன் அல்லாவிடமிருந்து வருது, நீ ஊரை விட்டு வெளியேறுன்னு சொல்லி. அல்லாவுடைய கட்டளை வந்த பிறகு என்ன செய்யறாங்கன்னா, அவங்க நாளை கொல்ல போறாங்க, இன்னைக்கு கிளம்பி என்ன செய்யறாங்க, ஊரை விட்டு கிளம்பி ரசூல்லா போயிடுறாங்க. ரசூல்லாவும் கூட அபூபக்கரை ஒரே ஒரு ஆளை மட்டும் துணைக்கு அழைத்து கொண்டு ஊரை விட்டு போய் மதீனாவுக்கு போறாங்க. மதீனாவுக்கு போனா நேரா போக முடியுமா? பின்னாடி வருவானே. மதீனாவுக்கு போறதா இருந்தா ஆளை காணாண்டவுனா எங்க அவனுக்கு நோக்கம்லாம் எங்க போய் கவனம்லாம் மதீனாவுக்கு தான் போவோம். ஏன்னு கேட்டா எல்லாரும் மதீனாவுக்கு தான் போயிருக்கிறாங்க மற்ற சகாபாக்கள்லாம். அதனால இவர் மதீனாவுக்கு தான் போவார்னு கணித்து பின்னாடி வந்துருவாங்க. அதனால என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இப்ப வழக்கமான பாதையில போகாம வேற குறுக்கு பாதையில போய் அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு அந்த மதீனாவுக்கு போற வழியில இல்லாத அந்த தவுறு மலைங்கிற இடத்துல போய் என்ன செய்யறாங்க, குகையில தங்குறாங்க. இவங்க நேரா போய் பார்த்துட்டு அப்புறம் காணாண்டு வர்றாங்க. வந்தா அந்த தவுறு குகைக்கு வந்துட்டாங்க தேடி பார்த்து. தவுருங்கிற ஒரு குகை, அந்த குகையில வந்து ரசூலுல்லாவும் அபூபக்கர் இருக்கிறாங்க, ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து அவங்களுடைய நடமாட்டம் வந்து கால் மட்டும் தெரியுது. கொஞ்சம் குனிஞ்சு பார்த்தாங்கன்னா உள்ள ஆள் இருக்கிற பார்த்துருவாங்க. இப்படி வர்றாங்க, குகையுடைய வாசல் இருக்கிறது, அந்த வாசல் கிட்ட அவங்க நிற்கிறாங்க. அவங்களுடைய முகம் உள்ள இருந்து பார்க்குற ஆளுக்கு தெரியாது. ஆனா அவங்களுக்கு இவனுடைய கால் தெரியுது. யாருக்கு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அபூபக்கருக்கு இவங்களுடைய நிற்கிறாங்க, வர்றாங்க, கால் தெரியுது. அப்ப கால் தெரிஞ்சுன்னா என்ன ஆகும்? குனிஞ்சு பார்த்துட்டான்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. குனிஞ்சு பார்த்தான்னா உள்ள இருக்கிறது தெரிஞ்சு போயிடும். தெரிஞ்சா உள்ள நுழைஞ்சு எடுத்துட்டு போயிடுவான். அப்ப வந்து அபூபக்கர் சித்திக் அதை பார்த்துடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே இந்த மாதிரி வந்துட்டாங்க, நம்ம என்ன செய்யறது அப்படின்னு கவலைப்படுறாரு. இவ்வளவு தப்பிச்சு ஒளிஞ்சு கிழிஞ்சு வர்றோம், கவலைப்படுறாரு. பயந்தவனா என்ன செய்யறாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா தஹசன், எது கவலைப்படுற? அங்க மூசா நபி கிட்ட பயம் காட்டினாங்க, இங்க கவலை கவலை அவர் துடிக்கிறார் அபூபக்கர். லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா, கவலைப்படாத, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். இது யக்கூலி சாஹிபிஹி லா, இது குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுற சம்பவம் தான். லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், நீ கவலைப்படாதேன்னு அந்த நேரத்துக்கு கவலைப்படுவாங்க யாரா இருந்தாலும். அந்த நேரத்தில் கண்டிப்பா என்ன ஆச்சு, காலு தெரியும், துணியிறது கூட அவன் வந்துட்டான், இருக்கிற இடம் வரைக்கும் தெரிஞ்சு போச்சு. கொஞ்சம் அப்படி குனிஞ்சு பார்த்தான்னா அவங்க உள்ள இருக்கிறது தெரிஞ்சிரும்னு சொன்னா எப்படிப்பட்ட கவலை வரும், எப்படிப்பட்ட அச்சம் வரும், அதெல்லாம் வரத்தான் செய்யும். ஆனா அல்லாஹ் உறுதியா நம்புனா, அட இது அல்லாஹ் மாத்திர மாட்டானா, அவன் பார்க்காம அல்லாஹ் ஆக்கிட மாட்டானா, அல்லாஹ் நினைச்சான்னா அவன் ஒரு வேற ஒரு செட்டிங் பண்ண மாட்டானா, அல்லாஹ்வோட உதவி நமக்கு இல்லாம போயிருமா, அப்படி உறுதியாக நம்பினார்கள் என்று சொன்னால் என்னவாயிரு, கவலை இருக்காது. அல்லாஹ் அவங்க என்ன சொன்னாங்க, லா தஹசன், அபூபக்கரே கவலைப்படாத, இன்னல்லாஹ் மானா, நம்மோட அல்ல, நம்ம ரெண்டு பேரா இருக்கிறோம், மூணு பேர் இருக்கிறோம், நீ ரெண்டு பேரும் நினைக்கிறாய், நம்மோட அல்லாஹ்வும் இருக்கிறான் என்று சொல்லி ஆறுதல் படுத்துறாங்க. அல்லாஹ் என்ன செய்யறான், அவங்க குனிஞ்சு பார்க்காம கொண்டு போயிட்டான். குனிஞ்சு பார்க்கிற அளவுக்கு வந்துட்டு குனிஞ்சு பார்க்கணும்னு தோணலையில கிறுக்கு போய் உனக்கு வர்றாங்க, எல்லாம் பார்த்துட்டாங்க, இப்படி குனிஞ்சு பார்த்தா தெரிஞ்சிடும். குகை வாசல் இருக்கிறது, வாசல்ல வந்து நிக்கிறாங்க. குனிஞ்சு பார்க்கணும் மனசுல அல்ல போட்டல, இல்ல குனிஞ்சு பார்க்கணும்னு ஒரு எண்ணத்தை போட்டு இருந்தான்னு சொன்னா குனிஞ்சு பார்த்துருவாங்க. அவங்கள குனிஞ்சு பார்க்கணுங்கிற எண்ணத்து கூட வராம கொல்ல வந்தவனுடைய மனசை மாத்தி திருப்பி விட்டு இங்கெல்லாம் இருக்காரு, இருக்க மாட்டாருப்பான்னு சொல்லி போயிட்டாங்க. அப்ப அல்லாஹ் எப்படி காப்பாத்துறான், இப்படி காப்பாத்துறான். அப்ப எதனால காப்பாத்துறான்னா அவங்க உறுதியா நின்றாங்க, மலக்குமார்கள் அவங்களோட இருக்கிறாங்க, பயப்படாதீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்றாங்க. அப்ப உறுதியான நம்பிக்கை இருப்பவர்களுக்கு வந்து எந்த ஒரு நெருக்கடியான கட்டத்திலையும் கவலை வராது, அச்சம் வராது, பயப்பட மாட்டாங்க, தைரியமா நின்று என்ன செய்வாங்க, ஃபேஸ் பண்ணுவார்கள் என்பதற்கு இந்த இரண்டு சம்பவங்கள், நிறைய ஏராளமான சம்பவங்கள் இது மாதிரி இருக்கிறது, சான்றாக இருக்கிறது. அப்ப உறுதியான நம்பிக்கை வந்து இந்த அளவுக்கு ஆழமாக நம்மிடத்துல இருக்க வேண்டும். இருந்தா தான் மலக்குமார்கள் நம்மோடு இருப்பார்கள்னு பார்க்கிறோம். ஆனா நம்மிடத்துல உறுதியான நம்பிக்கை இருக்குதா?
எந்த வகையில உரசி பார்த்தாலும் உறுதியான நம்பிக்கை நம்மகிட்ட இருப்பதாக நமக்கு நம்ம மார்க் போட முடியாது. அதிகமான மக்கள் முஸ்லீம்களா இருக்கக்கூடிய முஸ்லீம் அல்லாஹ்னு சொல்லல, இஸ்லாத்துல இருக்கிறவனுக்கு என்ன செய்ய முடியாது, உறுதியாக இருக்கிறார்கள் என்று எத்தனை பேருக்கு சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. நீங்கள் பல நம்முடைய நடவடிக்கைகள் ஒன்று ஒன்றையா நீங்க உத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவன் உறுதி ஆட்டம் கண்டான். எப்படி ஆட்டம் காண? உதாரணமா அவனுக்கு ஒரு அச்சம் தரக்கூடிய ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு வைங்க, அப்போ அவனோட நம்பிக்கையில் ஆட்டம் கண்டான். கவலை தரக்கூடிய சம்பவம் நடக்குதுன்னு வைங்க, அப்போ அவனுக்கு ஆட்டம் கண்டுருவான். அல்லது காசு பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை வந்துச்சுன்னு வைங்க, அப்போ ஆட்டம் கண்டுருவான். காசு பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறான், அப்போ என்ன செய்யறான்? அப்போ அல்லாஹ் தான் இருக்கிறாங்கிற உறுதி இருக்க மாட்டேங்குது. அப்போ சம்பாதிக்க போகும்போது என்ன பண்றான்னு கேட்டா, நமக்கு பணம் கம்மியா இருக்கு, நிறைய சம்பாதிக்கணுமே, எப்படி சம்பாதிக்கிறது? என்ன செய்வோம்? ஹராமானதை சம்பாதிப்போம், ஹராமான வழியில் சம்பாதிப்போம், மதுபானத்தை விற்று சம்பாதிப்போம், போதைப் பொருளை விற்று சம்பாதிப்போம், சம்பாதிச்சா போதும், எதை செஞ்சாலும் அதிக லாபம் கிடைக்கும், அதை செய்வோம்னு நினைக்கிறான்ல. ஏன் நினைக்கிறான்? அல்லாஹ் ரப்புன்னு நினைக்கல, உறுதியே இல்லை. ஃபார்மாலிட்டிக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டானே தவிர, இறைவன் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான், கண்காணித்துக்கிட்டு இருக்கிறான், ரிசுக்கு தருவது அவனாக இருக்கிறான், இதன் மூலமா தான் தரணுமா? எதன் மூலமா அல்லாஹ் தருவான்? நாம உறுதியா இருந்தோம் என்று சொன்னால் ஹலாலான முறையில் அனுமதிக்கப்பட்ட வழியில் அல்லாஹ் நமக்கு ரிசுக்கு தருவான் என்று நம்பிக்கை இல்லாம போய் தான் அந்த காரியத்தை செய்யறாங்க, தப்பான செய்யறாங்க. முஸ்லீம்கள் எவ்வளவு பேர் ஹராமான முறையில சம்பாதிக்கிறாங்க, ஹராமை பத்தி கவலை இல்லை. ஏன்னு கேட்டா அவங்க லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றாங்க, அது ஆழமா உட்காரல. அல்லாஹ் தான் எல்லாம்னு சொல்லி உறுதியா நம்பிட்டால் அந்த ரிசுக்குங்க அல்லாஹ் தானே, அல்லாஹ் தானே. சும்மா பள்ளிவாசல் சஜா செஞ்சு ஜும்மாவுக்கு வந்துட்டு போறதுக்கு அல்ல, அவன் எல்லாத்துக்கும் அவன் தான் பொறுப்பாளி. அப்ப எனக்கு என்னுடைய அனைத்துக்கும் பொறுப்பாளனாக ஒருவன் இருக்கிறான், என்னை படைக்கும் பொழுது என்னுடைய ரிசுக்கு என்ன என்பதை தீர்மானித்து விட்டான், எனக்கு தர வேண்டியதை எப்படி தந்து விடுவான், நான் வந்து ஹராம செய்ய மாட்டேன், தப்பான வழியில் பொருள் திரட்ட மாட்டேன்னு நீ உறுதியாக இருந்தால் அவன் தருவான். நீ உறுதி இல்லை உனக்கு. நம்ம ஹலாலான அந்த காலத்தை வாழ முடியுமா? இவங்க சொல்றபடி கேட்டா சம்பாதிக்க இயலுமா? வீடு வாங்க இயலுமா? பங்களா வாங்க இயலுமா? கார் வாங்க இயலுமான்னு அந்த சைத்தான் போடக்கூடிய அந்த இதில் விழுந்துடுறது காரணம் என்னன்னு கேட்டா அந்த இஸ்திகாமத்து என்கிற உறுதி கிடையாது. நம்புறான், அல்லாஹ்வை நம்புறான், அவ்வளவுக்கு நம்பல. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ரமலான் வரப்போகுது ஒரு மாசத்துல. ரமலான் வந்துச்சுன்னா பள்ளி வாசலாம் நிறைஞ்சு வழியும். ரமலான் முடிஞ்சா அப்படியே ஒரு 95% காலியாயிரும். பள்ளிவாசல் நிறைஞ்சு 100 பேர் வர இடத்துல 5 பேர் தான் வருவாங்க. ரமலான் மாசம் வந்துருச்சுன்னா 100 பேர் வருவாங்க, இரவு முழுசும் வருவாங்க, எல்லா வக்துக்கும் வருவார்கள். ரமலான் முடிஞ்சுன்னு சொன்னா அப்படி குறைஞ்சிருது. அப்ப இவன் அல்லாஹ் உறுதியா நம்பினான்னு சொன்னா ரமலானுக்கு உள்ள இறைவன் தானே மற்ற மாசத்துக்கு இறைவன். ரமலானுக்கு ஒரு இறைவன், 11 மாசம் வேற இறைவனா? எந்த இறைவன் ரமலானுக்கு இறைவனா இருக்கிறானோ அவன் தானே அடுத்த மாசத்துக்கு இறைவனா இருக்கிறான். அப்ப உறுதி ஆழம் பதியலை. இவன் என்ன செய்யறான்? ரமலானுக்கு தான் அல்லாஹ் ஏமாத்தி அப்படி நினைக்கிறான் இவன். எதனால நீ ரமலானுக்கு போன?
எதுக்காக ரமலான் என்று வணங்குறதுக்கு போன? படைச்சவன் இருக்கிறான், அவன் இதை பார்த்து கொண்டிருக்கிறான், நம்ம வணங்கினால் அவன் கூலி தருவான், அதுக்கு தான் நீ போன. அதுக்கு போனா என்று சொன்னால் ரமலான் அல்லாத மாதத்துல அந்த இறைவன் இருக்கத்தானே செய்யறான். மற்ற 11 மாசமா பார்ப்பானே, அதுக்கு தானே தண்டிப்பான், அதுக்கு தானே கேள்வி கேட்பான். அப்ப ஆழமா பதியல. அல்லாஹ் இருக்கிறான்னு நம்ம சொல்றோமே தவிர அந்த நம்பிக்கை ஆழமா பதிஞ்சின்னு சொன்னா ரமலானுக்கு வர்ற மாதிரி எல்லா மாதங்கள்லயும் வரணுமா இல்லையா? வெள்ளிக்கிழமைக்கு வரக்கூடிய கூட்டம் ஏன் அதை அன்னைக்கு உள்ள அசர் தொழுகைக்கு வரமாட்டேங்குது? வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு கூட்டம் நிறையுது, 2 மணி நேரம் கழிச்சு அசர் தொழுகை வருது, எங்க போனாங்கன்னு தெரியல மூணு பேரும். இப்ப வெள்ளிக்கிழமை எதுக்காக வந்த? இறைவனுக்கு வந்த, இறைவன் பார்க்கிறான்னு நினைச்சிட்டு வந்த, இறைவன் கண்காணிக்கிறான் என்பதற்காக வந்த. வெள்ளிக்கிழமை எதுக்கு நீ வந்த? இறைவன் நம்மளை பார்க்கிறான் என்பதற்காகத்தான் நீ வந்த, இறைவன் கூலி தருவான் என்பதற்கு தான் நீ வந்த. அப்ப இறைவனுக்காகத்தான் நீ வந்தாய் என்பது உண்மையாக இருந்தால் வெள்ளிக்கிழமை வந்த லோகருக்கு ஜும்மாவுக்கு வந்த மாதிரி என் லோகருக்கு வரல, அடுத்தடுத்த நாட்கள்ல ஏன் வரல, சனிக்கிழமை நீ ஏன் வரமாட்டேங்கிற? அப்ப நம்முடைய நம்பிக்கை எல்லாமே வந்து ரொம்ப கம்மியா இருக்குது. இருக்கு, அல்லாஹ்வை நம்புறோம். ஒரு கஷ்டம் வரும்போது யா அல்லான்னு சொல்றோம், ஒரு வயிற்று வலிச்சா யா அல்லான்னு சொல்லி அல்லாஹ் அழைச்சிடுறோம். இருக்குது, அல்லாங்கிற இருக்கதான் செய்யுது, இருந்தாலும் போதுமான அளவுக்கு இல்லை, ஆழமான அளவுக்கு என்ன செய்யல, பதியலை. அப்போ வந்து கஷ்டம் நஷ்டம் எது வந்தாலும் சரி, நம்ம வந்து இந்த உலகத்தில் உள்ள மற்றவங்க எது செய்யறாங்களோ அதே மாதிரி நம்ம செய்வோம். நம்ம மார்க்கத்தை பார்க்க வேணாம், மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டத்தை பார்க்க வேணாம்னு சொல்லி மக்கள் நடக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த கொள்கையில் உறுதி என்பது எந்த மாதிரி இருக்கணும்? இந்த மாதிரி இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனா இப்ப வந்து ஒருத்தருக்கு பல வருடங்களாக குழந்தை இல்லைன்னு வைங்க, கல்யாணம் பண்ணிட்டாங்க, 5 வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை, 10 வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை. அப்ப குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு இவர் துவாவெல்லாம் செஞ்சு பார்க்கிறாரு. எது வரைக்கும் பார்ப்பாரு? ஒரு 25-50 வருஷம் வரைக்கும் பார்ப்பாரு, 50 வயசு வரைக்கும் பார்ப்பாரு. அவர் நல்லா குழந்தை தரலன்னு வைங்களேன்,